செயற்குழு.
இதில் முதலாவதாக நாங்கள் வலியுறுத்தக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால், விரைவில் தேர்தல் வர இருக்கிறது. இந்த தேர்தலையும் இதற்கு முன்னர் நடந்த தேர்தல்களையும் நீங்கள் பார்த்தால் எல்லாமே வந்து ஓட்டிங் இவிஎம் என்கிற எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் மூலமாகத்தான் இந்த தேர்தல் நடக்கிறது. இதில் முழுக்க முழுக்க மோசடி நடப்பது பல கட்டங்களில் உறுதியாகி இருக்கிறது. எப்படியெல்லாம் மோசடி நடக்கிறது என்று சொன்னால், இது நீதிமன்றத்தில், இது சுப்ரீம் கோர்ட்டில் வழக்காகவும் இருக்கிறது. நீதிமன்றங்கள் நியாயம் தவறிவிட்ட காரணத்தினால் அதை தீர்ப்பளிக்காமல் இழுத்து கொண்டு போகிறார்கள். என்னவெல்லாம் நிரூபணமாயிருக்கிறது என்று சொன்னால், ஒரு சில தொகுதிகளில் ஒரு லட்சம் வாக்காளர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால், அந்த வாக்களித்தவர்களில் ஒரு எண்பதினாயிரம் பேர் வாக்களித்தால் வேட்பாளர் கிடைத்த வாக்குகளை கூட்டும் பொழுது தொண்ணூறாயிரம் வருது. இருக்கிற வாக்காளர் பதிவான வாக்குகள் எண்ப உதாரணத்துக்கு சொல்கிறேன், இந்த இந்த மாதிரியான வித்தியாசங்கள் ஏராளமான தொகுதிகளில் வந்து மொத்த பதிவான வாக்கு எண்பதினாயிரம்னு சொன்னால் இவர் வாங்கினது அவர் வாங்கினது அவர் வாங்கினது சேர்த்து கூட்டினோம்னா தொண்ணூறாயிரம் வருகிறது. அப்போ இது மோசடி நடந்ததற்கு இது பெரிய ஒரு ஆதாரமாக இருக்கிறது. சில இடங்களில் ஓட்டிங் அந்த மிஷினே வந்து களவாடப்பட்டு ஒரு விடுதியில் வைக்கப்பட்டு பிடிக்கப்பட்ட விஷயத்தெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த ஓட்டு எலக்ட்ரிக் அந்த தேர்தல் கமிஷன் கண்ட்ரோலில் இருக்கிற அந்த மிஷின் வந்து வெளியே எப்படி வந்தது, பெட்டி பெட்டியாகலாம் கைப்பற்றின காட்சியை பார்க்குறீங்க. அப்போ இந்த மிஷின் என்பது வந்து கண்டிப்பாக மக்கள் உணர்வை பிரதிபலிக்கக்கூடியதாகவே இல்லை. சில தொகுதிகளில் பிஜேபிக்கு மக்களே வரவில்லை, வெறும் காலி சேர்கள் கடந்த காட்சியை பார்க்குறோம். அதே நேரத்தில் வந்து பீகாரில் அந்த லாலு பிரசாத் யாதவுடைய அந்த கட்சி அவருடைய மகனுக்கு வந்து பயங்கரமான கூட்டம் கூடுனதை பார்க்குறோம். அந்த தொகுதியில் என்னன்னு கேட்டால் அவங்க தோற்று போகிறாங்க. அப்போ மக்கள் உணர்வு எப்படி இருக்கிறதோ அதை இந்த தேர்தல் முடிவு பிரதிபலிக்கவில்லை. சென்ற நாடாளுமன்ற தேர்தல் பிரதிபலிக்கவில்லை. இதில் எப்படியெல்லாம் மோசடி செய்ய முடியுதோ முடியலன்னு வைத்துக் கொள்வோம். ஆனால் இன்னைக்கு வந்து எந்த ஒரு எலக்ட்ரானிக் நிறுவன பொருளையும் நம்ம ஹேக் பண்ண முடியும். ஹேக் பண்ண தேவையில்லை. ப்ரோக்ராம் எழுதும் போதே நம்ம விரும்பின மாதிரிலாம் எழுத முடியும். அந்த ப்ரோக்ராமை தயாரிக்கும் பொழுது நூறு ஓட்டு விழும்போது பத்து ஓட்டை கழி தொண்ணூறு ஆக்குன்ற ப்ரோக்ராம் எழுதிட்டா நீங்கள் சொல்லாமல் அதுவாக செஞ்சிடும். அது போய் இவ்வளோ ஹேக் பண்ண அவசியம் இல்லை. தயாரிக்கிறவர்கள் அவர் நினைத்தார்கள் என்று சொன்னால், அவர்களை விலைக்கு வாங்கிவிட்டார்கள் என்று சொன்னால் அதை செய்ய முடியும். அது தனியார் நிறுவனங்கள்கிட்ட தான் அந்த தயாரிக்கிற பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் மோடிக்கு வேண்டிய வகையறாவை சேர்ந்தவர்கள் என்றும் நிரூபணமாக இருக்கிறது. அதனால அமெரிக்கா போன்ற முன்னேறிய நாடுகளில் கூட பேப்பரில் தான் பண்ணுறாங்க. தேர்தல் முடிவு வருவதற்கு ஒரு மாதம் இழுத்தது. அவ்வளவு நாள் எடுத்தாலும் பரவாயில்லை, மோசடி வந்துடக்கூடாது. சீட்டில் மோசடி வரும், சின்ன அளவுக்கு வரும். இப்போ கள்ள ஓட்டுன்னு ஒரு பத்து பேர் போடுவான், ஐம்பது பேர் போடுவான். இதில் மொத்தமாகவே என்ன செய்யலாம், ஒரு லட்சம் ஓட்டை மாற்றி விட முடியும். அப்படியா இருக்கும் பொழுது நம்பிக்கைக்கு குறைவானது இல்லை, நம்பிக்கையானது கிடையாது என்ற காரணத்தினால் இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் மூலமாக தேர்தல் நடத்தும் வரை எல்லா அரசியல் கட்சிகளும் தேர்தலை புறக்கணிக்க வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். முதல் தீர்மானமாக முதல்ல வாக்கு சீட்டில் வந்து நம்ம உணர்வை பிரதிபலிக்காட்டி அது என்ன தேர்தல்?
மக்கள் வந்து உணர்வை ஒன்று சொல்கிறாங்க, அதுக்கு மாத்தமாக முடிவு வருமானால் அதுக்கு பேர் தேர்தல் கிடையாது. அதனால எலக்ட்ரானிக் மிஷின் மூலமாக நடத்துகிற தேர்தலை வந்து அவங்க நிறுத்த வேண்டும். அரசியல் கட்சிகளை வலியுறுத்தி நீங்கள் வாக்கு சீட்டு தேர்தல் தான் நடத்த வேண்டும் என்று வலியுறுத்த வேண்டும் என்று எல்லா கட்சிகளுக்கும் ஒரு தீர்மானமாக முதல் தீர்மானத்தை வைக்கிறோம். இதில் உங்களுக்கு டவுட் இருந்தால் என்னன்னு கேட்டால், ரெண்டாவது விஷயம் விவசாயிகள் பிரச்சனை. இந்த விவசாயிகள் வந்து நாற்பத்தஞ்சு நாட்களாக அவங்க டெல்லியில் வந்து மைனஸ் எட்டு டிகிரி குளிர் வரைக்கும் போகிறது. அதில் கிடந்து வீதியில் நின்று போராடி கொண்டிருக்கிறார்கள். நாட்டுக்கு சோறு போடக்கூடிய விவசாயிகள் எதற்கு போராடுகிறார்கள் என்று சொன்னால், இந்த விவசாயம் சம்பந்தமாக கொண்டு வந்திருக்கிற இந்த புதிய சட்ட திருத்தங்களை எதிர்த்து அதை கண்டித்து அதை முழுசாக வாபஸ் வாங்க வேண்டும் என்று அவங்க வந்து போராடுகிறார்கள். அது எதனால் இந்த போராட்டம் செய்ய வேண்டிய அவசியம் ஏற்பட்டது என்று சொன்னால், மத்திய அரசாங்கம் கொண்டு வந்திருக்கிற இந்த சட்ட திருத்தங்கள் எல்லாமே விவசாயிகளை மாத்திரமல்ல, நம்ம எல்லாரையும் பாதிக்கக்கூடிய ஒரு சட்டங்கள். ஆரம்பிக்கத்தனமான ஒரு மக்களை கடும் பாதிக்கக்கூடிய, நாட்டை பற்றி கவலை இல்லாமல் அம்பானிக்காகவும் அதானிக்காகவும் இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். அதை பற்றி ஒரு கொந்தளிப்பு புரட்சி ஏற்பட்டிருக்க வேண்டும் ஒட்டுமொத்த இந்தியாவிலையும். பஞ்சாப்ல மட்டும் தான் ஏற்படுது. ஏன்னு கேட்டால் பஞ்சாபியர்களுக்கு விவசாயம் மட்டுமே தொழில், நமக்கு ஏராளமான தொழில் இருக்கிறது. பஞ்சாப்னு அஞ்சு நதி ஓடக்கூடிய செழிப்பான ஒரு மாநிலம். அதன் காரணமாக அதனுடைய வேதனையை பஞ்சாப்காரன் உணர்கிறான், ஹரியானாக்காரன் உணர்கிறான், அதை சுற்றி உள்ள பகுதியில் உள்ள உணர்கிறான். நமக்கு வந்து விவசாயம் சின்ன தொழிலாக இருக்கிறது. பெரும்பாலான வேற வேற தொழில்கள் நம்ம ஈடுபடுறதுனால அது ஒரு புரட்சி இன்னும் ஏற்படவில்லை. வேற வேற நாடுகள் இந்த மாதிரி சட்டம் கொண்டு வந்திருந்தால் மக்களுடைய புரட்சியில ஆட்சி விரட்டப்படும். அவ்வளவு பெரிய கொடுமை நடக்கிறது. இந்த அம்பானி அதானிக்காக வேண்டி கொஞ்சம் வளைஞ்சு கொடுக்க மாட்டேன் என்று அவர்கள் சம்பாதிப்பதற்காக இந்த அரசாங்கம் வந்து பிடிவாதம் பிடித்து அறுபது பேர் வரைக்கும் இன்னைக்கு இறந்திருக்கிறார்கள். அப்ப இந்த சட்டத்தை உடனே திருத்தம் இல்லை, ஏற்கனவே இருந்த மாதிரி தான் இருக்க வேண்டும். ஏற்கனவே விவசாயிகள் நல்லபடியாக இருந்தார்கள், அதை நீங்கள் மாற்றாதீர்கள், அதான் உங்களுடைய கோரிக்கை. அதுபோக என்னென்று இறந்த விவசாயிகளுக்கு இருபத்தஞ்சு லட்ச ரூபா தலைக்கு கொடுக்க வேண்டும், சட்டத்தை உடனே வாபஸ் வாங்க வேண்டும், இது கொடிய சட்டம் என்பதை தீர்மானம் ஆக்கியிருக்கிறோம். ரெண்டு. மூணாவது விஷயமாக முக்கியமான தீர்மானம் சொல்லிடுறோம். நாட்டில் வந்து பில்லி, சூனியம், ஏவல், மந்திரம், மாயம், ஜோதிடம், ஜாதகம், சகுனம், இந்த மாதிரியான தாயத்து தட்டு, இப்படியான ஏராளமான மூட நம்பிக்கைகள் இருக்கிறது. இந்த மூட நம்பிக்கைகளை ஒழிப்பதற்காக வேண்டி ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி அன்று தமிழகம் தழுவிய ஒரு பெரிய மாநாட்டை திருச்சியில நாங்கள் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி நடத்த இருக்கிறோம். அதோட ஒரே நோக்கம் என்னன்னு கேட்டால், மூட நம்பிக்கை இருக்கக்கூடாது, எல்லா விதமான மூட நம்பிக்கையும் ஒழிக்கப்பட வேண்டும். பக்தியின் பெயரால மக்கள் ஏமாற்றப்படக்கூடாது. அதன் அடிப்படையில் எல்லா விதமான மூட நம்பிக்கை ஒழிக்கக்கூடிய வகையில் மாநாடு, அதில் கண்காட்சி, கருத்தரங்கு என்று பிரம்மாண்டமாக நடத்த இருக்கிறோம். அந்த ஒரு செய்தி உங்கள்கிட்ட உங்கள் ஊரில் நடத்த இருக்கிற காரணத்தினால் இதை முக்கியத்துவப்படுத்தி இந்த செய்தியை நீங்கள் பதிவு செய்ய வேண்டும். இன்னும் பல தீர்மானங்கள் இருக்கிறது, இதில் படிச்சுக்கிறீங்க. மற்ற எல்லாம் விலை அதில் விளக்கமாக இருக்கு.
இல்லை, நம்ம இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்தில் சொன்ன அந்த நிலையில் எங்களுக்கு மாற்றம் கிடையாது. தேர்தலில் வந்து நாங்கள் நேரடி பங்கெடுப்பு செய்யவே மாட்டோம். ஏன்னு கேட்டால் தேர்தல் அரசியலுக்கு போனால் எல்லாத்தையும் இழந்துருவாங்க. யார் போனாலும் சரிதான், அவங்க மானம் மரியாதை எல்லா விதமான சமரசம் செய்வார்கள், ஜெயிப்பதற்காக பொய் சொல்வார்கள், ஒரு த ஒரு கட்சியில் கூட்டணி வைத்துக் கொண்டு அவன் தப்பையெல்லாம் நியாயப்படுத்துவார்கள், ஒருத்தனை எதிர்ப்பதற்காக வேண்டி இல்லாத பொய்யெல்லாம் சேர்த்து திட்டுவார்கள். இதெல்லாம் நம்ம அனுபவத்தில் பார்த்துட்டோம். நம்ம சமுதாயத்துக்கு பாடுபடுற இயக்கங்கள் வந்து இந்த தேர்தல் ஆசை இருக்கக்கூடாது என்பது எங்களுடைய கொள்கை. நாங்களும் தேர்தல் அரசுக்கு வரைய வரமாட்டோம். அதே நேரம்
உடைய வருகை வந்து பேச பேசு பொருளா இருக்கு.
இது
ஓஐசி ஓஐசி
ஓய்சி ஓய்சி ஓய்சி
ஆ
தமிழ்நாட்டுக்கு தேவையா அவருடைய வருகை? அரசு
அதா அதாவது ச ஓவைசியை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு நல்ல ஒரு பேச்சாளர்.
ஓய்சி ஓய்சி
இதில் இந்தியில் உருதுல நல்லா பேசுவார், ஆங்கிலத்தில் நல்லா பேசும் புலமை உள்ளவர். அதை வைத்து அவருடைய ஹைதராபாத்தில் நல்ல ஒரு செல்வாக்கு பெற்று பல மாநகராட்சியெல்லாம் கைப்பற்றுற அளவுக்கு அவங்களை வலிமையாக இருக்கிறாங்க. அவருடைய அந்த திறமை, நிர்வாக திறமையின் காரணமாக வட இந்தியாவுலையும் கூட இந்த யூபியில், பீகார்ல எல்லாம் பல இடங்கள்ல அவங்க வென்றிருக்கிறார்கள். இந்த சட்டசபை தேர்தலில் கூட வென்றிருக்கிறார்கள். ஆனால் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இங்கே உள்ள முஸ்லீம்களில் ஒரு சின்ன அளவு மக்களுக்கு தான் உருது தெரியும். பெரும்பாலான மக்கள் வந்து நாங்கள் த எனக்கெல்லாம் உருதே தெரியாது, இங்கே இருக்கிற ஒருத்தருக்குமே தெரியாது, நாங்கள் தமிழ் தான் பேசுவோம். அப்போ உருது மொழி எங்களுக்கு வந்து தெரியாது. உருது மொழி பேசக்கூடிய மக்கள் இருக்கக்கூடிய வாணியம்பாடி அந்த மாதிரி பகுதிகளில் வேண்டால் அவர் ஓய்சியுடைய சில கருத்துக்கள் எடுபடும். அப்படி ஒருத்தர் இருக்கிறாருங்கிறது கூட அதிகமான மக்களுக்கு வந்து போய் சென்றடையாது. உருதுல வந்து பேச போறாருன்னு மக்கள் போய் கூட்டமாக கே கேட்க போவாங்கல்ல, அந்த நிலைலாம் வராது. அவர் இங்கே கொஞ்சம் கஷ்டம், தமிழ்நாட்டுக்குள்ளே அவர் எடுபடுறது கொஞ்சம் கஷ்டம்தான்.
தேவை இருக்கா அவருடைய தேவை?
தேவை என்று சொன்னால் அப்போ அவர் இவர் தேவை இருக்கான இன்னொருத்தங்க கேட்பான், யாரும் தேவை இருந்தா அதை நம்ம சொல்ல முடியாது. எடுபடுமாங்கிறவட கருத்து சொல்லலாம். தேவை என்று சொன்னால் ஒருத்தர் தமுகவே தேவையில்லாம்பாரு, ஒருத்தர் பாஜக தேவையில்லாம்பாரு, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பார்வை இருக்கும். தேவைங்கிறத நம்ம சொல்ல முடியாது. அவர் தேவைப்பட்டு தான் வர்றாரு. ஆனால் நம்ம கணிப்பு என்னன்னு கேட்டால் இங்கே தமிழ் பேசுகிற மக்கள் வந்து உருதுல பேசக்கூடியதை வந்து இது பண்ண மாட்டாங்க.
இஎம் மணிப்பாவே எடுபடல.
இஎம் ஹனிபாவை கொண்டு அவர், உங்களுக்கு தெரியும் நாகூர் ஹனிபா, அவர் தமிழ் ஆள், அவரை கொண்டு வாணியம்பாடி தேர்தலில் போட்டாங்க திமுக சார்பில்.
வாணிபடி திமுக சார்.
உருது பேசுகிறா ஒருத்தர் ஓட்டு போடல, முஸ்லீமே போடல. வழங்குதா? வேலு வேலுமணியா வேலுசாமி ஒருத்தர் ஜெயலலிதா நிப்பாட்டினாங்க, அவர் தான் ஜெயிச்சார். அப்போ இதுதான் தமிழை வந்து அவங்க ஏற்றுக்கிற மாட்டாங்க, புரியணும்ல. உருது வந்து இவங்க ஏற்றுக்கிற மாட்டாங்க. யதார்த்தத்தை நான் சொல்கிறேன். இது வந்து ஓய்சியுடைய இது வந்து அந்த சில பகுதிகளில் அவர் தீவிரமாக வேலை செஞ்சால் ஈடுபடும். மற்ற தமிழ் கூறும் தொண்ணூறு சதவீதம் பகுதிகளில் அது ஈடுபட வாய்ப்பில்லை.
அப்புறம்
கூடிய தேர்தலை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக ஆட்சி மாற்றம் இருக்காது. ஏன் இருக்காதுன்னு கேட்டால் பிஜேபி கூட்டணி வச்சுட்டாங்க, மிஷின்லாம் ரெடி பண்ணியாச்சு. இவங்க தலைகீழ நின்றாலும் சரிதான், எலக்ட்ரானிக் மிஷின் தான் தீர்மானிக்க போகிறது. அதில் ஏமாந்து போய் என்னமோ நம்ம ஜெயிச்சிருவோம்னு தப்பு கணக்கு போட்டுட்டு இருக்கிறாங்க. தேர்தல் நடந்தால் திமுக தான் ஜெயிக்கும்.
வாக்கு சீட்டில் நடந்தால் ஜெயிக்கும், அல்லது மிஷின்லேயே சரியான தேர்தல் நடந்தால் கூட ஜெயிச்சிடும். ஆனால் இவர்கள் செட் பண்ணுற வேலையினால தான் ரஜினியை கொண்டாந்து நிப்பாட்டினார்கள். எதற்கென்றால் பிஜேபி ஜெயிக்கிறதாக மிஷினில் செட் பண்ணால் நம்ப மாட்டாங்க மக்கள்லாம். தமிழ்நாட்டில் எப்படி ஜெயிக்கும்னு கேட்பாங்க. அதுக்காக ரஜினியை கொண்டாந்து வைக்கும் பொழுது அவர் ஒத்துக்கிட்டாருன்னு சொன்னால் அவருக்கு உழுகுற மாதிரி மிஷினை செட் பண்ணுனா அவர் பிஜேபி தானே, கடைசி நான் பிஜேபின்றவார். அதற்கு பிளான் பண்ணினார்கள். அவருக்கு அந்த உடல்நிலையை ஒரு பயத்தை வந்து இறைவன் ஏற்படுத்தி, ஆனால் வந்து கொரோனா வந்துட்டு ஒரு பயத்தை உண்டாக்கி, சின்ன படப்பிடிப்புல கொரோனா வந்துட்டா ஆயிரக்கணக்கான மக்கள் முன்னாடி நின்றா எனக்கு என்ன ஆகுறதுன்னு ஒரு பீதியாகி மாட்டேன்ட்டார். இப்போ என்ன, அதிமுகவோட கூட்டணி வைக்கிறாங்க. கூட்டணி வைத்து விட்டார்கள் என்று சொன்னால் அதிமுகவை வந்து மிஷினு ஜெயிக்க வைக்கும். கூட்டணி வைக்கவில்லை என்று சொன்னால் அப்போ டஃப்பாக இருக்கு. அவங்க தங்களுக்கு செய்ய முடியாது, சில தொகுதியில் செய்வாங்க. கூட்டணி இல்லாமல் போட்டிட்டாலும் ஒரு அஞ்சாறு தொகுதியில் ஜெயிக்கிற மாதிரி மிஷின் ரெடி பண்ணுவாங்க. இல்லை மிஷின் தான் தீர்மானிக்குது. அதனால அது தேர்தல் ஒன்று நடக்க போகிறது இல்லை, தேர்தலே கிடையாது.
மக்கள் மத்தியில திமுக ஆதரவு இல்லையா?
அதாவது திமுக வந்து பெரிய சாதனை செஞ்சு அந்த மாதிரி ஆதரவு இல்லை. ஆனால் அதிமுகவின் மீது அதிருப்தி இருக்கிறது. குறிப்பாக இந்த சிறுபான்மை மக்களுக்கெல்லாம் ரொம்ப அதிரு அதிருப்தி இருக்கிறது. அவங்களுடைய அந்த பிஜேபியோட கூட்டணி செய்து கொண்டு செஞ்ச அடக்குமுறைகள்லாம் ரொம்ப அதிகமாக நாங்கள் அனுபவிச்சிருக்கிறோம் முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும். அதனால அது வெறுப்பு இருக்கிறதுனால அந்த வெறுப்புனால அவர் கிடைக்கக்கூடியது. திமுக விரும்பி வரப்போகிறது இல்லை. அதுபோல் அவங்களோட கட்டமைப்பு இருக்கிறது. என்னதான் நீங்கள் கலைஞர் அளவுக்கு ஸ்டாலின் இல்லைன்னு சொன்னாலும் அந்த ஒரு கட்சிக்கு தான் நாடு முழுவதும் கட்டமைப்பு கரெக்டாக என்ன செய்யுது, சிஸ்டமாக வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த வேலை செய்யக்கூடியவர்கள் இருப்பாங்க. அதனால அது ஜெயிக்கிறவங்க தான் ஜெயிப்பாங்க. இப்போ உள்ள சூழ்நிலையை கணிப்பில் கூட்டணி இல்லாமல் இருந்தாலும் ஜெயிக்க முடியும். ஆனால் இப்போ இவங்க தவறுதலான ஒரு முடிவை நோக்கி போய்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம இந்த மிஷினை ஒழிக்கிறதுக்கு போராடினார்களான்னு தான் அவங்களே ஜெயிக்க முடியும்.